அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
அடிப்பிடித்தல், உணவுக் கழிவு, எண்ணெய் அனைத்தையும் star dish wash magic top.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளில் வந்துள்ள செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையுடைய செய்திகளை நாங்கள் முதலில் பார்க்கலாம். அரசு ஊழியருக்கு இவ்வருடம் சம்பள அதிகரிப்பு கிடையாது, ஜனாதிபதி ரணில் திட்டவட்டம். தற்போதுள்ள பாதீட்டின் அடிப்படையில் ஒதுக்கப்பட்டுள்ள நிதியினூடாக இந்த வருடம் அரசு ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பை வழங்க முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாகி இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். அநீதியான போராட்டங்கள் மூலம் மக்கள் நிம்மதியை குலைக்காதீர், எதிர்கட்சிகளை கடிந்து கொள்கிறது அரசு. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அநீதியான வகையில் வேலை நிறுத்தங்களை முன்னெடுப்பதன் மூலம் பிள்ளைகள் கல்வி கற்கும் வாய்ப்பை இழந்துள்ளனர் என தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் கனகஹேரத் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி பதவிக்காலம் 5 ஆண்டுகள் மட்டுமே உயர் நீதிமன்றக்கு அறிவித்தது சட்டமா அதிபர் திணைக்களம். ரணிலுடன் பயணிக்க முடியாது, சாகரவின் அறிவிப்பால் குழப்பம் என்கிறதான ஒரு செய்தி. சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து வெளியேறினார் அத்தியட்சகர் அர்ச்சுனா. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பதில் அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா வைத்தியசாலை விடுதியிலிருந்து நேற்று வெளியேறினார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கு தடை கோரிய மனு விசாரணையின்றி நேற்று தள்ளுபடி. மேலும் 14 துறைகளுக்கு வரி என்கிறதான ஒரு செய்தி. மூடப்பட்ட இணையின் வீதி என்கிறதான செய்தியும் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். சீன அரசின் பொருத்து வீட்டு திட்டம் வடக்கு கிழக்கு மீனவருக்கு வேண்டாம், கடற்தொழிலாளர் அமைப்பு எதிர்ப்பு. சீன அரசின் பொருத்து வீட்டு திட்டம் வடக்கு கிழக்கு மீனவர்களுக்கு வேண்டாம் எனவும் நிரந்தர வீட்டு திட்டத்தினை மீனவர்களுக்காக வழங்குமாறும் யாழ் சுழிபுரம் அலைமகள் கடற்தொழிலாளர் கிராமிய கூட்டுறவு அமைப்பின் சிரேஷ்ட உறுப்பினர் கனகசபை ரவீந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். அரசமைப்பில் உள்ள ஓட்டைகளை தேடும் நபராக ஜனாதிபதி ரணில் சாடுகிறார் சஜித் பிரேமதாச. கட்சி மாறும் தீர்மானத்தை ஒத்திவைத்துள்ள எம்பிக்கள் என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஸ்ட்ராபெரி செய்கை வெற்றி. ஏற்றுமதியை இலக்காக கொண்டு நுவரெலியாவில் பயிரிடப்பட்ட ஸ்ட்ராபெரி செய்கை வெற்றியளித்துள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட அமைச்சு தெரிவித்துள்ளது. நீர்வேலியில் சுக்கிரவார சிறப்பு சொற்பொழிவு என்கிறதான ஒரு செய்தி. மேலும் 822 பேர் சிக்கினர். நாடளாவிய ரீதியில் கடந்த 24 மணித்தியாலத்திற்குள் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களின் அடிப்படையில் 822 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வடமாகாணத்தை சேர்ந்த கல்விமானி பட்டதாரிகளுக்கு ஆசிரியர் நியமனம் என்கிறதான ஒரு செய்தி.
திருவாசக சொற்பொழிவு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. ஜனநாயக செயல்முறையில் அரசாங்கத்தின் கடப்பாடு மீதான நம்பிக்கை பொருளாதார மீட்சிக்கு முக்கியமானது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். 31 நாட்களில் 133 கொலைகள், தமிழக அரசுக்கு சீமான் கண்டனம். ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு மாயாவதி அஞ்சலி, சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தல். அரசியல் கொலைகள் தமிழகத்தில் அதிகரிப்பு, எதிர்க்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு. அரசு இரும்புக்கரம் கொண்டு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும், பிரேமலதா விஜயகாந்த் என்கிறதான ஒரு செய்தி. கூலிப்படைகளாக மாறும் தமிழ்நாடு இளைஞர்கள் என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாகி இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். நாட்டை சீர்குலைக்க சிலர் சதி நடவடிக்கை, ஜனாதிபதி ரணில் குற்றச்சாட்டு. நாட்டை பொருளாதார ரீதியில் கட்டியெழுப்பும் வேளையில் சிலர் அதனை சீர்குலைக்க முயற்சிப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கூரிய ஆயுதத்தால் தாக்கி மூதாட்டி ஒருவர் கொலை, பேரரின் மனைவி கைது. கண்டி பிரதேசத்தில் எத்கால போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உலப்பனை பகுதியில் நேற்று முன்தினம் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மூதாட்டி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக எத்காலா போலீசார் தெரிவித்தனர். யானை தாக்கி இளைஞன் பலி. ஐக்கிய மக்கள் சக்தி எம்பிக்கள் இருவர் அரசின் பக்கம் தாவுவர் என்கிறதான ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. அத்துக்கிரிய துப்பாக்கி சூட்டில் கிளப் வசந்த உட்பட இருவர் கைது. 44% மக்கள் இன்னும் வாக்களிக்க தீர்மானமில்லை கூறுகிறார் தம்மிக்க பெரேரா. நாட்டின் பொருளாதாரத்தில் கட்டியெழுப்பப்படும் முறைமை தொடர்பில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் மக்களுக்கு அறிவிக்காத காரணத்தினால் 44% மக்கள் வாக்களிக்க இன்னும் தீர்மானிக்கவில்லை என பாராளுமன்ற உறுப்பினரும் பிரபல வர்த்தகருமான தம்பிக்க பெரேரா தெரிவித்துள்ளார். அத்துக்கிரிய படுகொலை சம்பவம், துப்பாக்கிதாரிகள் கார் கண்டுபிடிப்பு. தென்கொரியா பயணித்த விமானம் மீண்டும் கட்டுநாயக்கவில் இறங்கியது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. தமது சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காத 100 எம்பிக்கள் பட்டியலை லஞ்ச ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க ஏற்பாடு. பாராளுமன்ற உறுப்பினர்கள் 169 பேர் தமது சொத்துக்கள் தொடர்பான விவரங்களை சபாநாயகருக்கு சமர்ப்பிக்க வேண்டிய நிலையில் இதுவரை 69 பேரே தமது விவரங்களை சமர்ப்பித்துள்ளனர் என தெரிவிக்கப்படுகிறது. நெல் கொள்வனவுக்காக சலுகை வட்டியில் கடன் என்கிறதான ஒரு செய்தி. மன்னார் விபத்தில் அருட்தந்தை பலி. மாட்டை கடத்தி சென்ற இருவர் பொதுமக்களால் நைய புடைப்பு என்கிறதான ஒரு செய்தி. ரூபாய் 10 லட்சம் பெறுமதியான சொத்து திருடிய போலீஸ் கான்ஸ்டபிள் கைது. போலீஸ் அத்தியட்சரின் அலுவலகத்தில் தீ விபத்து. சஜித்தின் திட்டங்கள் குறித்து நடக்கும் உள்ளக கணக்காய்வு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. அழகு சாதன பொருட்கள் தொடர்பில் முறையான கட்டுப்பாடுகள் அவசியம், சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் வலியுறுத்து. அழகு சாதன பொருட்கள் தொடர்பில் முறையான கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லை, இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் மீண்டும் வலியுறுத்தி உள்ளன என்கிறதான செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் போரில் சிக்கியுள்ள இலங்கையரை மீட்பதில் புதிய சிக்கல், சிலர் அந்நாட்டு குடியுரிமை பெற்றதால்.
ரஷ்யா உக்ரைன் போரில் சிக்கியுள்ள இலங்கை முன்னாள் படையினரை மீட்பதில் புதிய சிக்கல் உருவாகியுள்ளது. ரஷ்ய படையில் இணைந்து கொண்ட ஒரு தொகுதி இலங்கையர்கள் ரஷ்ய குடியுரிமை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது என்கிறதான கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. நாளாந்த வேதன முறையில் எனக்கு உடன்பாடு இல்லை கூறுகிறார் ஜீவன் தொண்டமான். சம்பள உயர்வு வழங்கினால் நாட்டில் பணவீக்கம் உயரும். ரஷ்யாவிலிருந்து இலங்கைக்கு அனுமதியின்றி கொண்டுவரப்பட்ட ஆப்பிரிக்க காட்டுப்பூனை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு தற்காலிகமாக மின்பிறப்பாக்கி அங்கஜன் ராமநாதன் தெரிவிப்பு. சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு தற்காலிக மின் பிறப்பாக்கியை பெற்றுத் தருவதாக பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். அஸ்வெசும வேலை திட்டம் தொடர்பான கடமையிலிருந்து விலகும் அரசு அதிகாரிகள். நேற்று முதல் அஸ்வெசும வேலை திட்டம் தொடர்பான சகல கடமைகளிலிருந்தும் விலகுவதாக இலங்கை பிரதேச செயலாளர்கள் மற்றும் உதவி பிரதேச செயலாளர்கள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு கடற்கரையில் பெண்ணொருவரின் சடலம் மீட்பு. வெறிச்சோடியது போராட்டக்களம். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீது தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வரும் நிர்வாக அடக்குமுறைகளுக்கு எதிராக அங்குள்ள பொதுமக்கள் 105 நாட்களுக்கு மேலாக கவனவீர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வந்த நிலையில் நேற்று போராட்டக்களம் வெறிச்சோடி காணப்பட்டது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. திருகோணமலையில் அரசு சேவை முடக்கம், பொதுமக்கள் அவதி. மலேசிய பாராளுமன்ற ஆளுநருக்கு அழைப்பு. கல்முனை சுகாதார சேவை பணிப்பாளர் கௌரவிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. கடலில் மூழ்கிய 6 பேர் மீட்பு. திருகோணமலை நிலாவெளி கடலில் மூழ்கி உயிருக்கு போராடி கொண்டிருந்த 6 பேர் திருகோணமலை போலீஸ் உயிர்காப்பு பிரிவினரால் காப்பாற்றப்பட்டுள்ளனர். கூடைப்பந்தாட்ட போட்டியில் பற்றிமா கல்லூரி சாம்பியன். லண்டன் செல்கிறார் திருமலை மாணவன் என்கிறதான ஒரு செய்தி. உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது மக்கள் தஞ்சமடைந்திருந்த பாடசாலை மீது தாக்குதல். காசாவில் 15 பேர் பலி. காசாவில் இடம்பெயர்ந்த மக்கள் தஞ்சமடைந்திருந்த பாடசாலை மீது இஸ்ரேல் படைகள் மேற்கொண்ட மூர்க்கத்தனமான தாக்குதலில் சிறுவர்கள், பெண்கள் உட்பட 5க்கும் மேற்பட்டோர் பலியாகினர். லெபனானிலிருந்து இஸ்ரேல் மீது 20 ராக்கெட்கள் வீசி தாக்குதல் என்கிறதான ஒரு செய்தி. மோடியின் வருகையை கண்டு பொறாமைப்படும் மேற்கு நாடுகள், ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை. சிட்னியில் வீட்டில் தீ, சிறுவர் மூவர் பலி, தடுக்க முயன்ற தந்தை கைது. வெள்ளம் நிலச்சரிவில் சிக்கி நேபாளத்தில் 14 பேர் மரணம். பதவிக்காலம் முடிந்ததும் எளிமையாக வெளியேறிய முன்னாள் பிரதமர் மார்க் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அமெரிக்காவில் துப்பாக்கி சூடு. பிரான்சில் இடதுசாரி கூட்டணி அதிக இடங்களை கைப்பற்றும், தேர்தலுக்கு பிறகு கருத்து கணிப்பில் தகவல் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். திருடர்களின் சதி முறியடிக்கப்படும், சஜித் பிரேமதாச சூளுரை. அரசியலமைப்பில் உள்ள ஓட்டைகளூடாக பதவியை தக்க வைத்துக் கொள்ள தற்போதைய ஜனாதிபதிக்கு வாய்ப்பில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய அரசியல் வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஆளுமை சம்பந்தர். யாழ்ப்பாணம் தமிழ் சங்கம் அஞ்சலி. இளைஞர் சங்கங்களை வலுவூட்ட வேலை திட்டம். பெருந்தொகையான பீடியுலைகளுடன் மன்னார் வங்காலையில் மூவர் கைது என்கிறதான ஒரு செய்தி. ரா சம்பந்தனுக்கு நெடுந்தீவில் அஞ்சலி. உயர்கல்வி நிறுவனங்களின் கற்கை நெறிகளை தொடர்வதற்கு மாணவருக்கு வட்டியில்லா கடன். மீன் தொட்டியில் விழுந்து 3 வயது சிறுவன் மரணம் என்கிறதான ஒரு செய்தி.
கோணேஸ்வரர் ஆலயத்திற்கு விஜயம் செய்த அண்ணாமலை. ஜனநாயகத்தில் கை வைப்பதற்கு எடுக்கப்பட்ட முயற்சி முறியடிப்பு, ஐக்கிய மக்கள் சக்தி சுட்டிக்காட்டு. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். பாடசாலைகள் இன்று இயங்குமாம் என்கிறார் ஒரு செய்தி. கிளிநொச்சியில் கட்டப்படும் சீனாவின் பொருத்து வீடுகள் 8 பார ஊர்திகளில் பொருட்கள் வந்தன. பொருத்து வீட்டு திட்டத்தின் வீடுகள் அமைப்பதற்காக பொருட்கள் கிளிநொச்சியை வந்தடைந்தன என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. அதிபர் ஆசிரியர்கள் இன்று போராட்டம். மனைவி இரு பிள்ளைகளை வவுனியாவில் காணவில்லை, கணவன் போலீசில் முறைப்பாடு. வவுனியா கோவில் புதுக்குளம் பகுதியைச் சேர்ந்த இளம் மனைவி ஒருவரையும் அவரது இரு பிள்ளைகளையும் காணவில்லை என கணவர் வவுனியா போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கினால் வட் வரி 21 வீதமாகும். அணிசேரா நாடாகவே இலங்கை தொடரும் அமைச்சர் அலி சப்ரி. ரசாயன கழிவறைகளை அகற்ற $5 மில்லியன் நிதி உதவி என்கிறதான ஒரு செய்தி. பொது போக்குவரத்து பயண சீட்டுகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கு அரசு நடவடிக்கை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கிறது. இவைதான் இன்று ஈழ நாட்டு பத்திரிகையில் முக்கிய செய்திகளாக பிரசுரமாகி இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியுடைய இன்றைய பிரதான செய்தியாக அமைந்திருக்கிறது. பதில் வைத்திய அத்தியட்சர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக சாவகச்சேரியில் ஆயிரக்கணக்கானோர் ஒன்று கூடி எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது பிரதான செய்தி. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவளித்து நேற்று திங்கட்கிழமை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி படங்களுடன் பிரசுரிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கொழும்புக்கு அழைக்கப்பட்டார் வைத்தியர் அர்ச்சுனா என்கிற செய்தி. சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற நடவடிக்கை அமைச்சர் டக்ளஸ் தெரிவிப்பு. ஆனைக்கோட்டையில் நடைபெறும் தொல்லியல் ஆய்வு. அதிபர் ஆசிரியர்கள் இன்று சுகவீன விடுமுறை போராட்டம். கல்வி நடவடிக்கைகள் பாதிப்படையும். சம்பளம் அதிகரிப்பதாயின் வரி அதிகரிக்க நேரிடும் திரைசேரி செயலாளர். அனைத்து பாடசாலைகளிலும் கல்வி நடவடிக்கைகள் இன்று இடம்பெறும் கல்வி அமைச்சு அறிவிப்பு. துப்பாக்கிச்சூடு இருவர் உயிரிழப்பு. அரசு ஊழியர்களின் சம்பள பிரச்சினைக்கு அடுத்த வரவு செலவு திட்டத்தில் தீர்வு வழங்க முடியும் நிதி ராஜாங்க அமைச்சர் என்கிறவாறு இன்றைய பிரதான செய்திகளாக முன்பக்க செய்திகள் காணக்கூடியதாக இருக்கிறது. உட்பக்க செய்திகளுக்குள் நாங்கள் செல்கின்ற பொழுது, திருகோணமலையில் முன்னெடுக்கப்படும் சட்டவிரோத சிங்கள குடியேற்றங்கள், அண்ணாமலையுடன் ஸ்ரீதரன் எம்பி கலந்துரையாடல், வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் பதுளையில் ஒருவர் கைது, மோட்டார் சைக்கிள் விபத்து ஒருவர் உயிரிழப்பு, கருவா ஏற்றுமதியால் ரூபாய் 15 மில்லியன் வருமானம் போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு ஆதரவு தெரிவித்தும் மருத்துவ மாபியாக்களை வெளியேற கோரியும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக பொதுமக்கள் மாபெரும் போராட்டம் ஒன்றை நேற்று நடத்தியிருந்தனர். குறித்த போராட்டத்தின் பதிவுகள் என்று சொல்லி அது தொடர்பான படங்கள் இங்கே உட்பக்கத்திலே வலம்புரி பத்திரிகையிலே காணப்படுகின்றது. மாணவர்களுக்கான வட்டியில்லா கடன் திட்டம் கல்வி அமைச்சு அறிவிப்பு. டிஜிட்டல் மயமாகும் பயணச்சீட்டுகள். நீரில் மூழ்கி உயிரிழந்த 3 வயது குழந்தை என்கிற ஒரு செய்தி. ரசாயன கழிவுகளை அகற்ற $5 மில்லியன் ஒதுக்கீடு. துப்பாக்கி பிரயோகம் ஒருவர் பலி, 5 பேர் காயம். மாணவர்களுக்கான ஜனாதிபதியின் புலமை பரிசில் திட்டம் ஆரம்பம் போன்ற செய்திகளும் காணப்படுகிறது.
அந்நியனான அபிஷேக் சர்மா அடங்கி போனது ஜிம்பாப்வே என்கின்ற கிரிக்கெட் செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற போது ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள், மனவளக்கலை பயிற்சிகள் என்கிற ஒரு செய்தி. மாடு கடத்திய இருவர் மக்களால் நையப்புடைப்பு வவுனியாவில். தொழில்நுட்ப கோளாறு தரையிறங்கிய விமானம், நிராகரிக்கப்பட்ட தேர்தல் மனு. அதாவது ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் விளக்கமளிக்கும் வரை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரித்திருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்திய மற்றும் வெளிநாட்டு செய்திகள் பக்கத்தில் மருத்துவ செலவுக்கு பணம் இல்லை, பச்சிளம் குழந்தையை மண்ணில் புதைத்த தந்தை என்கின்ற ஒரு செய்தி. அதனால் குழந்தை மூச்சு திணறி உயிரிழந்திருக்கிறது. இளவயதில் பாராளுமன்றம் சென்று இளைஞன் வரலாற்று சாதனை. மண்ணுக்குள் தங்கம் தோண்டியவர்கள் மண்ணுக்கே இரையாகினர். இந்தோனேஷியாவில் துயரம். சூடுபிடிக்கும் பிரான்ஸ் தேர்தல் களம், இடதுசாரி கூட்டணி முன்னிலை, தொங்கு பாராளுமன்றத்துக்கு வாய்ப்பு, ராஜினாமா செய்த பிரதமர். இஸ்ரேல் ராணுவம் அதிரடி, இஹப் அல் குசைன் பலி. பங்களாதேஷில் பாரிய வெள்ளம், பல லட்சம் பேர் பாதிப்பு. எதிர்ப்புறமாக சுழலும் பூமியின் மையப்பகுதி ஆய்வில் தகவல். அழகு சாதன பொருட்களால் ஆபத்து, வயது பாலின வேறுபாடின்றி சருமத்தை மிளரச் செய்யும் அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துவதனால் எதிர்காலத்தில் பாரிய விளைவுகளை எதிர்நோக்க நேரிடும் என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. ஆனைக்கோட்டையில் நடைபெறும் தொல்லியல் ஆய்வு பூர்வாங்க அறிக்கை. அணிசேரா நாடு என்ற கொள்கையை இலங்கை தொடர்ந்து கடைபிடிக்கும் வெளிவார அமைச்சர் அலி ஷப்ரி. மேலும் 14 துறைகளுக்கு வரி அறவீடு செய்ய தீர்மானம். பாதாள கும்பலைச் சேர்ந்த மேலும் இருவர் கைது. மின்கட்டணத்தை குறைக்க தீர்மானம். மட்டக்களப்பில் குருக்கல் மடம் கடற்கரையிலே வந்து பெண்ணொருவரின் சடலம் மீட்பு. யானை தாக்கியதில் இளைஞன் உயிரிழப்பு மகியங்கனையில். வடமாகாண ஆளுநரால் பட்டதாரிகள் 13 பேருக்கு ஆசிய நியமனம் வழங்கப்பட்டதாகவும் ஒரு செய்தி. யாழ் நகர் பகுதியில் சமூக சீர்கேடு தடுத்து நிறுத்துமாறு கோரிக்கை. பானாவிடை சிவனுக்கு மகா கும்பாபிஷேகம். புங்குடுதீவு பானாவிடை சிவன் கோவில் பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேகம் எதிர்வரும் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளது. தெல்லிப்பளை மகளிர் இல்லத்தை மூட முற்பட்டமை கொடுமையான செயல், ஆதீன முதல்வர் உள்ளிட்ட சமய தலைவர்கள் வேதனை. வங்காளை கடற்கரையில் 80 மூடை பீடி இலைகள் பறிமுதல், மூவர் கைது. இவைதான் இன்றைய முக்கிய செய்திகளாக வலம்புரியிலே இடம் பிடித்திருக்கின்ற செய்திகள். அடுத்து நாங்கள் பார்க்கலாம் உதயனுடைய செய்திகளை.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். நூற்றுக்கணக்கான போலீசார் குவிப்பு, மணிக்கணக்காக வீதி மறியல், விசேட அதிரடிப்படையும் களத்தில். மருத்துவ மாபியாக்களுக்கு எதிராக சாவகச்சேரியில் மக்கள் புரட்சி, மருத்துவர் கொழும்பு புறப்பாடு என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் பதில் மருத்துவ அச்சியத்தகர் பதவியிலிருந்து மருத்துவர் ராமநாதன் அர்ஜுனாவை இடமாற்று முயற்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மருத்துவ மாபியாக்களை கண்டித்தும் மேற்படி மருத்துவமனை முன்பாக நூற்றுக்கணக்கான மக்கள் நேற்று மணிக்கணக்கான ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
என்னும் விசாரணையை எதிர்கொள்வதற்காக நேற்று மதியம் அளவில் மருத்துவர் அர்ஜுனா சாவகச்சேரி மருத்துவமனையிலிருந்து கொழும்புக்கு புறப்பட்டு சென்றுள்ளார் என்கிறதான பிரதான கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியும் காணப்படுகிறது. மருத்துவரை வெளியேற்ற தண்ணீர் துண்டிப்பு, மக்கள் எதிர்பார்ப்பை நிவர்த்திக்க நடவடிக்கை, அமைச்சர் டக்ளஸ் அறிவிப்பு. மருத்துவ அதிகாரிகளின் பணி புறக்கணிப்பு முடிவு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையின் பதில் மருத்துவ அதிகாரியாக செயற்பட்ட அர்ஜுனா கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த 4 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வந்த அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் போராட்டம் முடிவுக்கு வந்துள்ளது. சீனாவின் பொறுத்து வீடு எங்களுக்கு வேண்டாம், கடத்தொழிலாளர் கிராமிய கூட்டுறவு அமைப்பினர் போர்க்கொடி. போராட்டத்தில் கிளினிக் அட்டைகள் என்கிறதான ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுக, அடிப்படை உரிமை மனு நீதிமன்றத்தால் தள்ளுபடி. உட்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற போது பாடசாலைகள் இன்று வழக்கம் போல் இயங்குமாம், கல்வி அமைச்சு அறிவிப்பு. சுகாதாரத்துடன் செயற்பட்டால் உணவு தொழிலில் வெல்லலாம், பொது சுகாதார பரிசோதகர் அறிவுரை. மாடுகள் கடத்திய குற்றச்சாட்டில் இருவர் மக்களால் மடக்கி பிடிப்பு. புலமை பரிசில் வழங்கல் மாத இறுதியில் ஆரம்பம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. 2888 கிலோ பீடி இலைகளுடன் மன்னாரில் மூவர் கைது. பாவனை கொவ்வாத மாற்றச்சி ஒருவர் கைது. குடிதண்ணீர் விநியோகம் இம்மாதம் நடுப்பகுதியில் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. துறைமுக சீரமைப்பு முதலீடு நிதியை குறைத்தது சீனா. கொழும்பு துறைமுக விஸ்தரிப்புக்கான முதலீட்டு தொகையை சீனா வர்த்தக துறைமுக நிறுவனம் குறைத்துள்ளது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. 822 பேர் கைது. வாகன தரிப்பிடத்திற்கு ரூபாய் 513 மில்லியன் செலவு, தேசிய கணக்காய்வு நிறுவனம் கண்டுபிடிப்பு. சுற்றி வளைப்பில் 13 பேர் கைது. காட்டுநாயக்கவில் சிக்கிய ஆப்பிரிக்க காட்டுப்பூனை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. கட்சி தாவுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி எம்பிக்கள் முடிந்தால் வடக்கில் கூறுங்கள், ஜேவிபிக்கு தயாசிரி சவால் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. 5 ஆண்டுகளுக்கு ரணிலுக்கு ஆதரவு, தெலவத்த எம்பி வலியுறுத்தல். ஜனாதிபதி பதவிக்காலம் 5 ஆண்டுகள் மட்டுமே, சட்டம் அதிபர் திணைக்களம் உயர் நீதிமன்றில் விளக்கம். அரசமைப்பின்படி ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 ஆண்டுகளே என்று சட்டம் அதிபர் திணைக்களம் நீதிமன்றில் தெரிவித்துள்ளது. இலங்கை அமெரிக்கா புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்கிறதான ஒரு செய்தி. துப்பாக்கி சூட்டில் ஒருவர் சாவு, பாடகி காயம். 6 மாதங்களில் கருவ வருமானம் 15 மில்லியன் ரூபாய். கல்முனையின் சுற்றுலா தகவல் நிலையம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. யாழ் கிளிநொச்சியில் தொழிற்கைகள். கால்பந்தாட்ட போட்டிகள் 3 பிரிவுகளும் பற்றி சாம்பியன் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வவுனியா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் அற்புதராஜா துணைவேந்தராக பதவி. பட்டதாரிகளுக்கு ஆளுநரால் நேற்று ஆசிரியர் நியமனங்கள் என்கிறதான ஒரு செய்தி. நவாலி படுகொலையின் 29வது தின நினைவு இன்று என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. வடக்கு கிழக்கை மையப்படுத்தி நன்கொடையாளர்கள் மாநாடு, சஜித் மீண்டும் தெரிவிப்பு. போரால் பாதிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அபிவிருத்தி வேலை திட்டங்களை விரிவுபடுத்தி இதுவரை எந்த தலைவர்களும் தலைமைத்துவம் வழங்காத சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை நடத்த நாம் நடவடிக்கை எடுப்போம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவித்துள்ளார்.
ஜூலை மாதத்துக்குள் புதிய மெகா கூட்டணி, சுற்றுலா விடுதிகளாக மாறும் வாடி வீடுகள் என்கிறதான ஒரு செய்தி. மூதாட்டி குத்தி கொலை, போலீஸ் நிலையத்தில் தீ விபத்து, கடலில் மூழ்கியவர்கள் உயிர்காப்பு பிரிவால் மீட்பு. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது பெரமுன ஆதரவு தராவிட்டால் அரசியலுக்கு தம்மிக்க முழுக்கு, சம்பள அதிகரிப்பாலேயே வரிச்சுமையும் உயர்கிறது அமைச்சர் பந்துல தெரிவிப்பு. தொடர்ச்சியாக சம்பள அதிகரிப்புகள் காரணமாக மக்களின் வரி சுமை அதிகரித்து செல்கின்றது என்று அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப சிக்கலால் திரும்பி வந்த விமானம், ஜனாதிபதி தேர்தல் ஒத்திவைக்கப்படாது சந்திரசேகரன் திட்டவட்டம். மின் கட்டணம் விரைவில் 30% குறைகிறது என்கிறதான ஒரு செய்தி. வெளிநாட்டு கப்பல் ஆய்வுக்கு தடை நீக்கம், உத்தேச மின் கட்டண திருத்தம், வாய்மூல கருத்து கோரல்கள் ஏற்கும் நடவடிக்கைகள் இன்று என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையிலே பிரதான செய்திகளாக இன்று வெளியாயிருக்கின்ற செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய பிரதான தலைப்பு செய்தியாக இன்றைய நாளில் இடம் பிடித்திருக்கின்ற செய்தி, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்காகவும் வைத்தியருக்காகவும் தென்மராட்சியில் மாபெரும் மக்கள் எழுச்சி போராட்டம். சாவகச்சேரி கொடிகாமம் நகரங்கள் முடக்கம், வீதிகள் வெறிச்சோடின. வடமாகாணத்தின் பல பகுதிகளில் இருந்தும் திரண்டு வந்த மக்கள். விசேட அதிரடிப்படையினர், கலக தடுப்பு போலீசார் குவிப்பு என்கிறவாறு இன்றைய பிரதான செய்தி இடம் பிடித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நோயாளிகளை கைவிட்டு ஓடிய வைத்தியர்களை எப்படி நம்புவது? போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் கேள்வி என்கின்ற ஒரு செய்தி. அதாவது வைத்தியசாலை நோயாளர் விடுதியில் சிகிச்சைக்காக தங்கியிருந்த நோயாளர்கள் தொடர்பில் எந்த கவலையும் இல்லாமல் வைத்தியசாலை விட்டு ஓடிய வைத்தியர்களை எப்படி மக்கள் நம்புவது என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை முடக்கிய ஊழல் அதிகாரிகள் யார்? கைது செய்யுங்கள், தண்டியுங்கள், பொதுமக்கள் கோஷம், பொதுமகன் கோஷம் என்கிறவாறு ஒரு செய்தி இங்கே காணப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு இடைக்கால தடை விதிக்க உயர்நீதிமன்றம் மறுப்பு. 5 பேர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் மனுவை நிராகரித்தது. சாவகச்சேரி வைத்தியசாலை அத்தியட்சராக வருவேன், இல்லையில் வெளிநாடு சென்று விடுவேன், கொழும்பு செல்லும் முன் அர்ச்சுனா. சுயின விடுமுறையால் அரசு சேவைகள் முடக்கம். ஜனாதிபதி தேர்தலை பிற்போட அரசு அச்சகத்தில் உருவாகும் சூழ்ச்சி, உதயகம்மன்பில தெரிவிப்பு. உயர்நீதிமன்றத்தின் அறிவிப்பு பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும், தேர்தல்கள் ஆணைக்குழு முன்னாள் தலைவர் மஹிந்த. வெளிநாட்டுக்கு சென்று அபகீர்த்தி ஏற்படுத்துவோர் கருப்பு பட்டியலில். சகல வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களுக்கும் அனுமதி, அரசாங்கம் தீர்மானம். வடக்கு மீதான மாற்றாந்தாய் கவனிப்புக்கு முடிவு கட்டுவோம், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச. சம்பளத்தை 10,000 ரூபாயினால் அதிகரிக்க வரியை 2 வீதத்தால் உயர்த்த வேண்டும், திரைசேரி செயலாளர் தெரிவிப்பு என்கிறவாறும் அந்த செய்தி காணப்படுகிறது. இவை முன்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. உட்பக்க செய்திகளுக்குள் சென்றால், தேர்தலில் இராணுவத்தினரை பலிக்கடாவாக்கும் முயற்சி, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித். வவுனியா பல்கலைக்கழகத்தின் புதிய துணைவேந்தர் பதவியேற்பு. அதுகிரிய நகரில் துப்பாக்கி சூடு, கோடீஸ்வரர் உட்பட இருவர் பலி, பிரபல சிங்கள படகு உட்பட 4 பேர் படுகாயம். தேர்தல் தேதி மாறினால் அமைதியின்மை ஏற்படும் என்ற தலைப்பிலும் ஒரு செய்தி இங்கே இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் முக்கிய செய்தியாக இங்கே அமைந்திருக்கிறது.
உலக உணவு திட்ட வதிவிட பிரதிநிதி கடந்த வாரம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம். மாகாண மட்டத்தில் தெரிவானது நெல்லியடி மத்திய கல்லூரி அணி என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. மன்னாரில் விபத்து, அருட்தந்தை பலி, இவை நாங்கள் ஏற்கனவே மற்ற பத்திரிகைகளில் பார்த்த செய்திகள் தான் இங்கே அதிகமாக இருக்கிறது. அடுத்து நாங்கள் ஒரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
அடிப்பிடித்தல், உணவுக் கழிவு, எண்ணெய் அனைத்தையும் star dish wash magic top.